Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான், இன்டர்வியூ தான், அஸ்லாம் இனாம்தார் தான். எஸ், ஆல்ரெடி நாங்கள் வந்து பிரதீப் நர்வால், பவன் ஷராவத், ஆஷு மலிக், ஃபசல், சுனில், நவீன் எக்ஸ்பிரஸ் இவங்களை பற்றின இன்டர்வியூ எல்லாம் போட்டிருக்கோம் இதே சேனலில். பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொன்னால் நல்லாயிருக்கும். நெட் விஷயத்துக்கு போகலாம். அஸ்லாம் இனாம்தார் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. கூட ஆகாஷ் ஷிண்டே வந்திருந்தார், பெங்களூர் புல்ஸு. ஸோ அஸ்லாம் இனாம்தார்கிட்ட கேட்ட கேள்விகள் மட்டும் நான் பேசுவோம், நான் இதுவே லாங்காக போகும். ஆகாஷ் ஷிண்டே என்ன பேசுறாரு உங்களுக்கு தெரியணும்னா கேளுங்க, அது தனியான ஒரு வீடியோ போடுறேன். आपके लिए पहला सवाल कंप्यूटर जी, அது மாதிரி கேட்டார் அவர் கேள்வி. ஆங்கரு நம்ம அஸ்லாம் தாரா, நல்ல ஹேர் ஸ்டைலாக இருக்க, என்ன படம் ஷூட்டிங்லேருந்து வரேன்னு கேட்டார். சொன்னார், பல்தன்கே ஷூட்டிங் சே ஆ ரஹா ஹூம். தமாஷா அதான் பல்தனோட புனேரி பல்தன் ஷூட்டிங்கில் வந்து தமாஷா சிரிச்சார். கேட்டார் அடுத்த கேள்வி, இன்ஜுரி ரெக்கவர் ஆகிட்டிங்களா, ஃபிட்டாக இருக்கிறீங்க பார்க்குறதுக்கு, என்ன பண்ணுறீங்கன்னு. எஸ், நான் ஜிம்மெல்லாம் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சேன்னா நான் ஃபிட்டாக இருக்கேன். ரொம்ப நாளாக நான் மேட்சஸ் விளாட்ல, நான் I am happy, சந்தோஷமாக இருக்குது, coming back this season and ட்ரைனிங்லாம் start பண்ணிட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், அண்ட் அஸ்லம் நீங்களும் ஆ ஆகாஷ் ஷிண்டையும் ஆப்போசிட் டீமில் இருக்கீங்க, எப்போ ஒரு காலத்தில் ஒன்றா தான் நீங்கள் விளையாடிட்டு இருந்தீங்க, அவரை பற்றி சொல்லுங்கள். எஸ், ஆறு வருஷமாக நாங்கள் ஒன்றா தான் விளையாண்டோம். ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஆப்போனன்ட் டீம் ஆகிட்டாரு. என்னோட ஜேர்னியை நான் வந்து ஆகாஷ் ஷிண்டே எல்லாம் ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்ணோம் யுவா பல்தனில். அண்ட் எக்ஸைட்டட், வெறும் சந்தோஷமாக இருக்குது, எக்ஸைட்டடாகவும் இருக்குது அவருக்கு எதிர் விளையாடுறதுக்கு. டக்கர் தோ ஹோகா பில்குல் அப்படின்ட்டாரு. அதான் நல்லா டக்கரான ஃபைட் இருக்கும் கண்டிப்பாக மேட்ச்சில், பில்குல்னா டெஃபினெட்லி அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், அக்ரெசிவாக வருவீங்களா அப்போ அப்படின்ற மாதிரி கேட்டார். நோ நோ, அக்ரெசிவ்லாம் கிடையாது, அதே ப்ரிப்பரேஷன் தான், அவரும் ப்ரிப்பேர் பண்ணி வருவார் ஆகாஷ் ஷிண்டையும். எந்த ஸ்போர்ட்ஸ்லையுமே எல்லா பிளேயருமே வந்து அவங்கவுங்க டீமை ஜெயிக்க வைக்க தான் பார்ப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பு, எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார் எவர் இருக்கும். பட் மேட்டில் அவர் எனக்கு ஒரு ஆப்போனண்ட்டு, அவ்வளோதான், அப்படி தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னாரு. அண்ட் கேட்டார் அப்புறம், எவ்வளோ நீ மிஸ் பண்ணுற ஆகாஷ் ஷிண்டையை, ஆறு வருஷம் ஒன்றா இருந்தேன்னு வர சொன்னீங்க யுவா பல்தன்ல இருந்து, அதை பற்றி சொல்லுங்கன்னு. டெஃபினெட்லி நான் அவரை மிஸ் பண்ணுவேன். அண்ட் இப்போ ப்ரீ கேம்ப் சீசனில் கூட நான் வந்து நிறையா வாட்டி சில பேர் எடுக்கிற மூவ்லாம் பார்க்கும்போது ஆகாஷ் இப்படி இருந்து இப்படி பண்ணியிருப்பாரு, அப்படி பண்ணியிருப்பாரு, என்ன அறியாமல் ஞாபகம் வருது, யாதே யாதே மெமரிஸ் வருது அவரு கூட ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம். எவ்ரி சுச்சுவேஷனில் I miss Akash. And மேட்டில் தான் நாங்கள் ஆப்போனண்ட்டு, மற்றபடி நாங்கள் ஃபார் எவர் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு தான், is always my friend அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், இவ நீ திரும்பி வந்துட்ட டீமுக்கு ரீயூனியன் சொல்லாமா இது பேரை அப்படின்னாரு. எப்படி ஃபீல் பண்ணுற, how you ஃபீல்னு சொன்னார். ஏன் நான் புனேரி பல்தன்ட்ட பிகேஎல் செவன்லேருந்தே இருக்கேன். அண்ட் அவ்வளோ ஒன்றும் எனக்கு வித்தியாசம் தெரியல, எல்லாமே அதே பிளேயர், அதே மேனேஜ்மெண்ட் எல்லாமே. இன்ஜுரிக்கு அப்புறம் நான் வந்து நிறைய ட்ரைனிங் பண்ணிட்டு இப்போ தான் வரேன். யுவ பல்தனில் தான் நான் ட்ரைனிங்கே பண்ணேன்னாரு. எல்லா புனேரி பல்தன் பிளேயர்ஸும் அங்கே வருவாங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு யுவா பல்தன்ட்ட. ஸோ அவங்க கூட கான்வர்சேஷன் எப்போ பார்த்தாலும் இருந்துட்டு தான் இருக்கேன் எங்களோட டீம்மேட்ஸும் கூட. அண்ட் பாண்டிங் எப்போதுமே இருக்கும், புதுசாக ஒன்றும் இல்லை, நத்திங் நியூ. அண்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எவ்ரி இயர் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நாங்கள்லாம் ஒன்றா ப்ராக்டிஸ் பண்ணுறோம், ட்ரைனிங் பண்ணுறோம். And I am happy to be back. திரும்பி I am back. அது மாதிரி நான் திரும்பி வர்றது எனக்கு சந்தோஷமாக இருக்கும் பேட்டில். கேள்வி கேட்டார், ஆகாஷ் என்ற ரைடு எடுக்க வரும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமா? ஏன்னா நீ தான் சொன்ன ஆறு வருஷமாக ஒன்றா விளையாண்டோன்னு. ஸோ அதனால் அவரோட மூவ்மெண்ட்டு, அவர் ஸ்கில் லெவல் எல்லாம் உனக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, ஈஸியாக அவுட் பண்ணுவீங்க பிறகு அந்த மாதிரி கேட்டார். அப்படி சொன்னார், ஆசா குச்சினிங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லா பிளேயர்ஸுமே ஆறு வருஷத்துக்கு மேலெல்லாம் விளையாண்ட பிளேயர்லாம் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டெக்னிக் இருக்கும், ஒவ்வொரு மூவ்மெண்ட் இருக்கும், ஒவ்வொரு ஸ்கில் இருக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சு நம்ம வர முடியாது. கபடியே ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் கேமு. நம்ம அந்த பழைய காலத்து ஸ்ட்ராட்டஜியை வச்சுட்டு கிட்ட வர அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டில் ரைடரோட மூடு மாறிச்சுன்னா கேமே மாறிடும். அதனால் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வேணால் நம்ம பிளான் பண்ணலாம், ஸ்ட்ராட்டஜி கம்ப்ளீட்டாக பண்ண முடியாது. என்ன தான் அவர் எங்கள் கூட விளையாண்டு இருந்தாலும் அவரு புதுசு புதுசாக ஏதாவது கற்றுட்டு வருவார். உங்களுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்லணும்னா மைட்டி மணிந்தர் எடுத்துங்கன்னாரு. அவர் எவ்வளோ வருஷம் விளையாடிட்டு இருக்காரு, இன்னும் யாருமே அவருக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ண மாதிரி தெரியலையே. ஒவ்வொரு ட்ரை பண்ணும்போது ஃபெயில் ஆகிடும். இந்த ஸ்ட்ராட்டஜி இந்த ப்ரிப்பரேஷன் எதிர் டீமெல்லாம் மீறி மேலே வர்றவங்க தான் ஏன்னா பெரிய பிளேயர் ஆகிறது உண்டு. அதில் மைட்டி மணிந்தர் சிங் ஒன். எவ்ரி செகண்ட் இம்பார்ட்டன்ட் கேமில் நான் என்ன தான் ஆகாஷ் பற்றி தெரிஞ்சாலும் கடைசி செகண்டில் ஏதாவது மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது கேமே மாறிடும். அதனால் அது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது ஒன்றா விளையாண்டது அப்படின்ட்டாரு. மணிந்தர் சிங்கை நான் எப்போதுமே ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். மைட்டி மணிந்தரை அவரோட ஸ்கில் லெவல் ஆகட்டும், கேம் அவேர்னஸ் ஆகட்டும், அண்ட் ஆஸ் எ ஹியூமனாகவும் is a very good human being. என்னோட ரெஸ்பெக்ட் எப்போதுமே இருக்கும் மணிந்தர் சிங்குன்னாரு. ஸோ நிறைய ஃபேன்ஸ் இப்போ கேள்வி கேட்குறாங்க, எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கா ஷாதுலுக்கு எதிராக ரைடு எடுக்கணும். ஏன்னா ஒரு காலத்தில் ஷாதுலும் இவர் கூட விளையாண்டவர் தான். ஷாதுலுக்கு எதிராக நீ எப்படி ரைடு எடுக்க போகிறேன்னு கேட்டார். ரைட், ஷாதுலு ஒவ்வொரு சீசனும் இம்ப்ரூவ் ஆகிட்டே போகிறாரு, இன்னும் பெட்டர் ஆகிட்டே போகிறாரு. அண்ட் நான் ஒன்றும் அவ்வளோ எக்ஸைட்டடாக இல்லை, ஐயோ எப்படி விளையாட போகிறோம் ஷாதுலுவான்னு. எல்லா பிளேயருக்கும் பிளான் பண்ணுற மாதிரி தான் நான் பிளான் பண்ணி வருவேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் கபடியில் வந்து ஸ்ட்ராட்டஜி ஒரு பர்டிகுலர் பிளேயரு, பர்டிகுலர் டிஃபெண்டரோ பர்டிகுலர் ரைடரோ நீங்கள் பண்ணவே முடியாது. தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஒர்க் அவுட் ஆகும். நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த ஆப்போனன்ட் இருந்தாலும் சரி, I have to face them. அது யார் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். ஷாதுலு அது விதி விலக்கு இல்லைன்னு நல்லா கரெக்டாக சொன்னார். கேட்டார், புனேரி பல்தன் வர்சஸ் பெங்களூர் புல்ஸ் மேட்சுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஏதாவது சொல்லி விரும்புறீங்களா? அஸ்லாம் இனாம்தார் கூட அவரும் இருந்தார், ஆகாஷ் இண்டேயும். ஸோ அதனால் கேட்டார் அவர். ஆகாஷ் ரிப்ளை பண்ணார் முதல்ல, எஸ் ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வாங்க அஸ்லமை பார்த்து, தயார் ஹம்லோக். அஸ்லம் ஒரு வருஷமாக அவையாக இருக்கீங்க கபடியிலேருந்து, ஃபுல் ஃபிட்னஸோடு வாங்க, we are ready to face you அப்படின்னு அஸ்லமுக்கு சொன்னார். அஸ்லம் சொன்னார் ஆல் the best இவரை பார்த்து ஆகாஷ் இண்டே. உங்ககிட்ட யங் பிளேயர்ஸ் இருக்காங்க நிறையா, ஆகாஷ் அண்ட் யோகேஷ் மட்டும் தான் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுது எனக்கு. பட் பிலீவ் இன் you, உன்னை நீ நம்பு, கான்ஃபிடென்ட்டோட வா, கண்டிப்பாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் வரும். அண்ட் எங்களோட டீம் ஆல்மோஸ்ட் அதே தான், ஒரு ஒன் டூ த்ரீ என்ஒய்பிஸ் வந்திருக்காங்க புதுசாக. மேட்சோட ரிசல்ட் என்னன்னு நம்ம இப்போ சொல்ல முடியாது, பட் கண்டிப்பாக அந்த மேட்ச் நல்லா தான் இருக்கும், பெங்களூர் புல்ஸ் வர்சஸ் புனேரி பல்தன்னாரு. அப்புறம் கேட்டார், நாலு சிட்டிஸ் போகிறீங்க பிறகு, வைசாக்கு, ஜெய்ப்பூர், சென்னை, டெல்லி, எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்க? ஹாய் ஜல்லி தான் அந்த மாதிரி ஃபீல் இருக்கான்னு சொன்னேன். நான் அஸ்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கபடிக்கு.
அண்ட் எல் நிறைய பிளேயரோட லைஃபே மாற்றிச்சு பிகேஎல் கபடி தான். அண்ட் கிரிக்கெட்டுக்கு அப்புறம் இந்தியாவில் ரொம்ப ஃபாலோ பண்ணுறதும் கபடி தான். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இந்த சிட்டிஸில் விளையாட. அண்ட் அதுவும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ மேட்டுக்கு வரப்போகிறேன். போன சீசன் ஒரு இன்ஜுரி ஆகிட்டேன். வெளியே எவ்வளோ தான் நான் விளையாண்டாலும் அந்த ஒரு பொட்டென்ஷியல் பிகேஎல்ல விளையாடுற ஒரு பொட்டென்ஷியல் வெளில அது அது தெரியாது. வெளில விளையாடும் போது பிகேஎல் is PKL தான். நான் எல்லா சிட்டிஸுமே விளையாடிட்டேன். பட் எக்ஸைட்டட் வைசாக்கில் நான் இது வரைக்கும் விளையாண்டதில்லை. நான் அதனால் இப்போ ஃபஸ்ட் டைம் விளையாட போகிறேன். கேள்விப்பட்டேன் நான் அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் கபடி மேலே அவ்வளோ அன்பாகவும் உயிராகவும் they love கபடின்னு. அது எக்ஸைட்டடாக இருக்குது எனக்கு வைசாக்கில் விளையாடுறதுக்கு. உங்கள் ஃபஸ்ட்டு மேட்சே வேறு வச்சுட்டாங்கன்னார் அவர். சரி, ஃபேன்ஸுக்கு என்ன மெசேஜ் சொல்ல போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆகாஷ் என்று சொன்னார். சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டார், ஈசால் கப் நம்து, அவ்வளோதான். ஒரே சிரிப்பு எல்லாரும். <laughs> யா, ஆர்சிபி விராட் கோலி அது ஆச்சா. அப்புறம் அஸ்லாம் சொன்னார், ஃபேன்ஸை பார்த்து எப்போது மாதிரியே எனக்கு உங்கள் மேலே அன்பு அதே செலுத்துங்க, அதே இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள், கீப் லவ்விங் அஸ். உங்களோட ஃபேன்ஸுனால தான் நாங்கள் இருக்கோம், ஃபேன்ஸ்லாம் நாங்கள் கிடையாது. ஃபேன்ஸோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பல்தனுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி வரப்போகிற மேட்சஸ்லையும் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த சப்போர்ட்டோட தான் நாங்கள் ஒவ்வொரு கேமையும் அப்ரோச் பண்ணுவோம். புது எவ்ரி இயர் புது புது பிளேயர்ஸ் வராங்க. இந்த வாட்டி எங்கள் புனேரி பார்த்தாலே மூணு புது பிளேயர் வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப நாளாக விளையாடுறாங்க. நானும் ஆவலாக இருக்கேன் அவங்கள மேட்டில் பார்க்குறதுக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு. அண்ட் உங்களோட க அன்புனால தான் எங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவலில் மேலே ஏறுது. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸில் தான் நாங்கள் வரோம். Fans are very very important. And Puneri Paltan ஃபேன்ஸை disappoint பண்ண மாட்டோம் இந்த வாட்டி. Will try our level best. நாங்கள் நான் ட்ரை பண்ணுவோம், லெவல் பெஸ்ட் நாங்கள் ட்ரை பண்ணுவோன்னு. போன சீசன் நமக்கு தான் சொன்னாங்க, வெற்றி நமதே கப்பு நமதே அப்படி இப்படின்னு. அப்படிலாம் சொல்லாமல் டிப்ளமேட்டிக்காக சொன்னார், will try hard அப்படின்னு. அப்புறம் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து சொல்லுங்க பார்ப்போன்னு முதலையும் சொன்னார் விஜய் மாலிக்கும் பவன் ஷெராவத்தி ஆங்கர், அதே மாதிரி இவங்களையும் சொல்ல சொன்னார். குஸ்கர் ரைடு கரேங்க, அதான் அந்த வார்த்தை. ஆமாம், அல்ல பூந்து ரைடு எடுப்போம் அப்படின்னு தான் அது தமிழோட அர்த்தம். மூணு பேர் சேர்ந்து சொன்னாங்க. Thank you so மச்ன்னாரு. இப்போதைக்கு தான் ஃபசல் அட்டாச்சல்லி ரெண்டு பாட்டு போட்டிருக்கேன், பார்க்காத பாருங்கள். ஒரு காரெல்லாம் தனியாக தள்ளிட்டு போகிறாரு, டயரை தூக்கிட்டு இது இதுன்னு ஓடுறாரு. இவ்வளோ இந்த மனுஷன் இந்த இவ்வளோ சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் சுல்தான் அவ்வளோ பாயிண்ட் எடுத்ததுக்கப்புறம் இன்னும் is working hard. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னோ எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். Give your valuable comment. பொறுமையாக பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.